ஹலோ மக்களே, தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்க இந்த நிலைமையில கூட்டணி கட்சிகள் தங்களோட சீட்டை கேட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. திமுக காங்கிரஸ்க்கு ஒரு சீட் மட்டும்தான் ஒதுக்கியிருக்காங்க. இந்த முடிவால திமுகல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ரொம்ப கலக்கத்துல இருக்காங்க. அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். பொதுவாக சிட்டிங் தொகுதிகளை விட்டு கொடுக்க எந்த கட்சிக்குமே அவ்வளோ ஈஸியா மனம் வராது. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் விருதுநகர் மாவட்டத்துல அருப்புக்கோட்டை, திருச்சுழி, விருதுநகர், ராஜபாளையம் தொகுதிகளில் திமுக நேரடியா போட்டியிட்டாங்க. சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதிகள் காங்கிரசுக்கும் சாத்தூர் தொகுதி மதிமுகவுக்கும் ஒதுக்கப்பட்டது. இந்த தடவை ஏழு தொகுதிகளையுமே திமுக கூட்டணியை கைப்பற்ற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்டத்தோட ரெண்டு முக்கிய அமைச்சர்களுக்கும் அசைன்மெண்ட் கொடுத்திருக்காரு முதல்வர் ஸ்டாலின். இதுக்கப்புறமா மதிமுக வசம் இருக்கக்கூடிய சாத்தூர் தொகுதியில தன்னோட மகனை களமிறக்க அமைச்சர் K K S S R காய் நகர்த்திட்டு இருக்காரு. அதே மாதிரி சிவகாசியோட முதல் மேயர் பதவியை கைப்பற்றினது மாதிரியே எம்எல்ஏ பதவியையும் கைப்பற்றணும் அப்படின்ற நோக்குல அடிக்கடி சிவகாசிக்கு விசிட் அடிச்சிட்டு இருக்காரு. மாவட்டத்தோட இன்னொரு அமைச்சரான தங்கம் தென்னரசு சிவகாசிக்கான திமுக வேட்பாளரை அவர் முடிவு செஞ்சுட்டதா திமுகவினர் கசிய விடக்கூடிய செய்திகளால கதர் பார்ட்டிகள் கலங்கி கிடக்குறாங்க. காங்கிரஸ்க்கு விட்டு கொடுத்த ஸ்ரீவில்லிபுத்தூர்லையும் இந்த தடவை திமுக தான் போட்டியிடணும், அதுக்கு பதிலா காங்கிரஸ் கட்சிக்கு விருதுநகர் தொகுதி கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. திமுகவோட இந்த மூவ் சிவகாசியில மறுபடியும் போட்டியிட விரும்பக்கூடிய காங்கிரஸ்க்கும் சாத்தூரை தக்க வைக்க விரும்பக்கூடிய மதிமுகவுக்கும் ராஜபாளையம் அல்லது ஸ்ரீவில்லிபுத்தூர் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி.